கடவுள் உமக்கு சொன்னது நிகழும் என நம்பிய நீ பேறு பெற்றவள். இறையேசுவில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையின் பிள்ளைகளே, இருக்கின்ற ஆண்டவர், கேட்கின்ற ஆண்டவர், கொடுக்கின்ற ஆண்டவர் நம்மையும் நமது குடும்பங்களையும் சந்தித்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிக்கின்றேன். திருவருகை காலம் 4ஆம் ஞாயிறு கிறிஸ்மஸ் விழாவிற்காக நம்மை நாமே தயாரித்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்மஸ் அன்பின் விழா, கிறிஸ்மஸ் பகிர்வின் விழா. அன்பு பகிரும், ஏன் அன்பு அனைத்தையும் பகிரும். ஒரு மகப்பேறு மருத்துவமனையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே டாக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய தூக்கி யார்கிட்ட கொடுப்பாங்க? அம்மா கிட்ட கொடுக்குறாரு டாக்டரு. அம்மா குழந்தைய வாங்குறாங்க. அம்மா குழந்தைய பார்த்துட்டு யார் கையில் கொடுக்குறாங்க? கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. கணவர் குழந்தைய வாங்குறாரு, பார்க்குறாரு, ரசிக்கிறாரு. தூக்கி குழந்தைய மாமியார்கிட்ட கொடுக்குறாரு. மாமியார் குழந்தைய வாங்குறாங்க, பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. தூக்கி தன்னுடைய மகள்கிட்ட கொடுக்குறாங்க. மகள் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. தூக்கி தன்னுடைய நண்பர்கிட்ட கொடுக்குறாங்க. இப்படியே அந்த குழந்தை மாறி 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 கடைசியாக டாக்டர் கையிலே வந்து நின்றுச்சு பார்த்துக்குங்க. அப்போ அந்த குழந்தை கேட்டுச்சேன், என்னையா இங்கே நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் என்ன பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அந்த டாக்டர் சொன்னாராம் பார்த்துங்க, என்னப்பா பண்ணுறது, நாம் வாட்ஸ்அப் காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஃபார்வர்ட் கலாச்சாரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எது வந்தாலும் உடனுக்கு உடனே நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுவோம், உடனுக்கு உடனே நாங்கள் பாஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த டாக்டர் சொன்னாராம். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்மஸ் அன்பின் விழா, கிறிஸ்மஸ் பகிர்வின் விழா. அன்பு பகிரும், ஏன் அன்பு அனைத்தையும் பகிரும். விண்ணக தந்தை தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகோடு பகிர்ந்து கொள்கின்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறை ஸ்தானத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார். இதன் அடிப்படையில் இன்றைய நற்செய்தியில் அன்னை மரியாளும் தாம் பெற்ற அந்த மங்கள வார்த்தையை, வாழ்த்தை தன்னுடைய உறவினரான எலிசபெத் அம்மாவோடு பகிர யுதேய நாட்டிற்கு செல்கிறார். அதுதான் கிறிஸ்துமஸ் விழா, அதுதான் அன்பின் விழா, அதுதான் பகிர்வின் விழா. தாம் பெற்றதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான கருத்தை நம் தாய் மரியாள் நம்மோடு இன்று பகிர்ந்து கொள்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நம்ம அதை தான் செய்யணும். நாம் பெற்ற ஆசீர்வாதத்தை, நாம் பெற்ற அருளை, நாம் பெற்ற அன்பை, நாம் பெற்ற உறவை, நாம் பெற்ற உணர்வை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டோம் என்றால் மட்டுமே நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் விழாவா இருக்கும். இன்றைய நற்செய்தியில் எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பேறு பெற்றவளே, ஆசி பெற்றவளே என்று வாழ்த்துகின்றார். அன்பிற்குரியவர்களே, நற்செய்தியில் அன்னை மரியாளை மூன்று இடங்களில் மூன்று நபர்கள் ஆசி பெற்றவள், பேறு பெற்றவள் என்று வாழ்த்துகின்றார்கள். இன்றைய நற்செய்தியில் நாம கேட்டோம், எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்துகின்றாள், பேறு பெற்றவள், பெண்களுள் ஆசி பெற்றவளே, பெண்களுள் பேறு பெற்றவளே என்று எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்துகின்றார். வேறு யாரெல்லாம் வாழ்த்துறாங்க அன்னை மரியாளை பேறு பெற்றவர்கள் என்று? வேற யாரு? மார்த்தா மரியாவா? வானதூதர் வாழ்த்துறாங்க, பேறு பெற்றவளேன்னு வாழ்த்துறாங்களா? அருள் நிறைந்தவளே அப்படின்ட்டு வாழ்த்துறாங்க. பேறு பெற்றவளே, ஆசி பெற்றவளே அப்படின்ட்டு யார் வாழ்த்துறா? லூகாஸ் நற்செய்தி 11வது அதிகாரம் 27, 28 வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். இயேசு போதித்து கொண்டிருக்கிறார், பிரசங்கம் வச்சுட்டு இருக்கிறாரு. கூட்டத்திலிருந்து ஒரு அம்மா, உன்னை கருத்தாங்கி பாலூற்றி வளர்த்த தாய் பேறு பெற்றவள், ஆசி பெற்றவளே என்று கூட்டத்திலிருந்து ஒரு பெண் அன்னை மரியாளை பேறு பெற்றவளே, ஆசி பெற்றவளே என்று வாழ்த்துகின்றார். அடுத்து யார் வாழ்த்துறாங்க? அன்னை மரியாளை தன்னை வாழ்த்துகின்றாள். அன்னை மரியாள் தன்னுடைய புகழ்ச்சி பாடலில், வாழ்த்து பாடலில், எல்லா தலைமுறைகளும் இது முதல் என்னை பேறு பெற்றவளே, ஆசி பெற்றவளே என்று போற்றுமே என்று அன்னை மரியாளை தன்னை பேறு பெற்றவள், புகழ்ச்சி பெற்றவள் என்று வாழ்த்துகிறார். அன்பிற்குரியவளே, அன்னை மரியாள் பேறு பெற்றவள். ஏன் பேறு பெற்றவள்? அன்னை மரியாள் ஆசி பெற்றவள். ஏன் ஆசி பெற்றவள்? நீங்க உடனே சொல்லலாம், இறைமகனை பெற்றெடுத்தால் அன்னை மரியாள் பேறு பெற்றவள் இருக்கு, அது ஒரு காரணம். இருந்தாலும் அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக சொல்கின்றது. அன்னை மரியாள் ஏன் ஆசி பெற்றவள், அன்னை மரியாள் ஏன் பேறு பெற்றவள்? எலிசபெத் அம்மா சொல்றாங்க, ஆண்டவர் சொன்னது நிகழும் என நம்பிய நீ பேறு பெற்றவள், ஆசி பெற்றவள். அன்பிற்குரியவளே, அன்னை மரியாளை போல ஆசி பெற்றவர்களாக இருக்க வேண்டும், அன்னை மரியாளை போல பேறு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மாதாவை போல நம்மளால இயேசுவை நம்முடைய கருவுல சுமக்க முடியாது. ஆனால் மாதா செஞ்ச இன்னொரு காரியத்தை நம்மளால செய்ய முடியும், அதுதான் இறைவார்த்தையை நம்புவது. மாதா அதை செஞ்சாங்க. கடவுள் சொன்னது நிகழும் என அன்னை மரியாள் நம்பினால், எனவே அன்னை மரியாள் பேறு பெற்றவள். எனவே கிறிஸ்துமஸ் விழாவிற்காக நம்மை நாமே தயாரித்து கொண்டிருக்கின்றோம்.
இயேசு நம்மை சந்திக்க வருகின்றார், நம்முடைய குடும்பங்களை சந்திக்க வருகின்றார். எனவே அன்னை மரியாளை போல நாமும் இறைவார்த்தை கேட்டு இறைவார்த்தையை நம்புவோம். ஆசி பெற்ற மக்களாக வாழக்கூடிய வரத்திற்காக தொடர்ந்து மன்றாடுவோம். முடிந்தவரை அனைவருக்கும் நல்லதே நினைப்போம். நாம் செய்யும் அனைத்திலும் இறைவனை மகிமைப்படுத்துவோம். இதுவரை காத்த தெய்வன் இனியும் நம்மை காப்பார். ஆமேன்.